ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் நம்முடைய Om temple world YouTube சேனலின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நாம் காணக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வாரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு திருக்கோவில்கள், அதாவது பெருமாள் திருக்கோவில்களில் சக்கரத்தாழ்வார் சன்னதி அப்படிங்கிற ஒரு சன்னதி இருக்கும். இந்த சக்கரத்தாழ்வாருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாகவும் இந்த சக்கரத்தாழ்வார் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக சிவாலயங்களாக இருக்கட்டும், பெருமாள் ஆலயங்களாக இருக்கட்டும், அம்மன் ஆலயங்களாக இருக்கட்டும், மூலவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் அவங்க முன்பக்கம் ஒரு கடவுள் தான் இருப்பாங்க, பின்பக்கம் எந்தவித கடவுளும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சக்கரத்தாழ்வார் மட்டும் முன்பக்கம் சக்கரத்தாழ்வாரும் பின்பக்கம் நரசிம்மரும் இருப்பதை நம்ம ஒவ்வொரு பெருமாள் திருக்கோவில்களையும் பார்க்க முடியும். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும், சக்கரத்தாழ்வாரை வணங்குவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து எப்படி நம்ம விடுபடுவது, என்னென்ன பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது அப்படிங்கிற பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல நீங்கள் வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது பெருமாளுடைய கையில் உள்ள சக்கரத்தை தான் நம்ம சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தன்னுடைய முழு சக்தியையும் அந்த சக்கரத்திற்கு கொடுத்து சக்கரத்தை ஆளக்கூடிய ஒரு தெய்வமாக உருவாக்கியவர் தான் இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு ஐதீகத்தில் சொல்லப்படுது. பெருமாளே தன்னோட தன்னுடைய மற்றொரு அவதாரமாக இருக்க இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை போக்குவதற்கு தன்னுடைய சக்கரத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதாகவும் அதற்காக உருவாக்கியவர் தான் இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாராயணனை வணங்கிய பிரகலாநாதன், அதாவது பக்த பிரகலாநாதன் சொல்லுவாங்க. அந்த பக்த பிரகலாநாதன் பெருமாளையே என்றென்றும் அவருடைய நாமத்தை சொல்லி அவர் வழிபடுறாரு சிறு வயதில். அந்த சிறு வயதாக இருக்கும் பொழுதையே அதீத பக்தி கொண்ட பெருமாள் பெருமாளை சிரத்தையாக அவர் வணங்கி ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும்தான் அவர் அவர் வந்து தன்னுடைய வேதமாக நினைத்து ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும்தான் நான் எப்போதும் ஜெபிப்பேன் அப்படின்னு ஒரு விடாப்பிடியான பக்தியோட பக்த பிரகலாநாதன் இருக்கார். அந்த பக்த பிரகலாநாதனை கா அவருக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்குறதுக்கு தான் நரசிம்மர் உருவாகிறார். அவர் உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த நரசிம்மர் உருவாகிறார். அதாவது மக்களுடைய துயர் துடைக்கத்தான் இந்த சக்கரம் உருவானது போல தன்னுடைய பக்தனான பக்த பிரகலாநாதன் அவர் அவருடைய துன்பத்தை துடைக்கத்தான் திருமால் நரசிம்மராக அவதரிக்கிறார். தாயின் கருவிலிருந்து வராததனால அவர் வந்து இந்த அவசர திருக்கோலமாக உருவானது தான் இந்த நரசிம்ம அவதார திருக்கோலம். நாளை என்ற சொல் வந்து நரசிம்மருக்கு கிடையாது அப்படின்னு ஐதீகத்தில் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நரசிம்மர் எப்படி வந்து சக்கரத்தாழ்வார் பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட தான் அந்த சக்கரத்தாழ்வார் உருவான மாதிரி தன்னுடைய பக்தனான பக்த பிரகலாநாதன் போலவே அனைத்து மக்களின் துயர் துடைக்க இன்னொரு அவதாரமாக உருவானது தான் இந்த நரசிம்ம அவதாரம். அதனால தான் பக்தர்களை காக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் ஒரு புறமும், அதே பக்தர்களை பாதுகாக்க உருவானவர் தான் இந்த நரசிம்மர். அதனால தான் ஒவ்வொரு திருக்கோவில்கள்லேயும் சக்கரத்தாழ்வார் ஒரு புறமும் நரசிம்மர் அவதாரம் ஒரு புறமும் இருக்கிறதா ஐதீகத்தில் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. இதிலிருந்தே உங்களுக்கு ஏன் சக்கரத்தாழ்வார் ஒரு புறமும் நரசிம்மர் அவதாரம் ஒரு புறமும் ஒரு புறமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் இதன் மூலம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதற்கு அடுத்தபடியாக இந்த சக்கரத்தாழ்வார் எப்படி உருவானார், அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது இந்த சக்கரத்தாழ்வார் உலகத்தில் நம்ம அனைவரும் தெய்வங்களை பல்வேறு உருவங்களில் நம்ம வழிபட்டாலும் யுகத்துக்கு யுகம் தெய்வங்கள் நம்மளை காக்கும் விதமாக ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் தான் இந்த சக்கரத்தாழ்வார் அவதாரம். இந்த சக்கரத்தாழ்வார் அவதாரம் அப்படிங்கிறது வந்து திருமாலுடைய கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமான சக்தி வாய்ந்த ஆயுதம் இந்த சக்கரம். அந்த சக்கரத்தின் மூலம் உருவாகியவர் தான் இந்த சக்கரத்தாழ்வார். அதாவது விஷ்ணு பகவானே தன்னுடைய பக்தர்களுக்குடைய துன்பத்தை துடைக்கிறதுக்கும் அவர்கள் வேண்டிய வரத்தை பெறுவதற்கும் எதிரிகள் தொல்லைகள், பயம், பில்லி சூனியம் இது மாதிரி தவறான விஷயங்களில் ஈடுபட்டு பக்தர்கள் துன்பப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், அவங்க எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவதற்கும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி வழக்கு, இது மாதிரி விஷயங்களிலிருந்து விடுபடவும், தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களை பாதுகாக்கும் விதமாக தான் விஷ்ணு பகவானே சக்கரத்தாழ்வாரை உருவாக்கியிருக்கார். தன் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்திற்கு தன்னுடைய முழு சக்தியையும் கொடுத்து அதன் மூலமாக சக்கரத்தாழ்வாரை உருவாக்கி தன்னுடைய மறு அவதாரமாக இவரை போற்றி வழிபடணும் அப்படின்னு திருமாலே உருவாக்கியவர் தான் இந்த சக்கரத்தாழ்வார். இந்த திருமால் உருவாக்கிய சக்கரத்தாழ்வாருக்கு இன்னும் சில பெயர்களும் உண்டு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சுதர்சனம், திருவலியாழ்வான், ஸ்ரீ சக்கரம், திகிரி என்ற பெயர்களும் அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது சுதர்சனம் அப்படிங்கிறதுக்கு பொருள் பார்த்திங்கன்னா, தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்வழி காட்டக்கூடியவர், துன்பங்களை துடைக்கக்கூடியவர் அப்படின்னு பழம்பெரும் நூலான சில்பரத்தினம் அப்படிங்கிற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் சாஸ்திரங்களில் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதி காலத்திலிருந்தே பெருமாளுடைய மறு அவதாரமாக தான் இந்த சக்கரத்தாழ்வாரை தொன்று தொட்டு வணங்கி வந்திருக்காங்க. ஸ்ரீ சுதர்சன் என்று அழைக்கப்படும் சக்கரத்தாழ்வாருக்கு மொத்தம் பதினாறு கைகள். அந்த பதினாறு கைகளில் இடதுபுறம் எட்டு கையில் எட்டு விதமான ஆயுதங்கள், வலதுபுறம் எட்டு விதமான ஆயுதங்களோட இந்த சக்கரத்தாழ்வார் இருக்கார். முதல்ல வலதுபுறம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை நம்ம பார்த்துருவோம். வலதுபுறம் சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடாரி, அக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி எனும் எட்டு ஆயுதங்கள் வலதுபுறமும், சங்கு, வில், கன்னி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் எனும் எட்டு ஆயுதங்கள் வந்து இடதுபுறமும் ஏந்தி இருக்கிறார் இந்த சக்கரத்தாழ்வார். சில இடங்கள், அதாவது சில கோவில்களில் வந்து முப்பத்தி ரெண்டு கைகளோடையும் முப்பத்தி ரெண்டு விதமான ஆயுதங்களோடையும் சக்கரத்தாழ்வார் இருக்கிறார் அப்படின்னு ஐதீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த சக்கரத்தாழ்வார் ராமாயணம், அதாவது பெருமாள் வந்து ராம அவதாரம் எடுத்தார். அந்த ராம அவதாரத்திலையும் பரதனா வந்து இந்த சக்கரத்தாழ்வார் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திருமால், அதாவது பெருமாள் கோவில்களில் சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனி சன்னதியும் அவருக்குன்னு தனி பூஜைகளும் ஹோமங்களும் யாகங்களும் தனி வழிபாடு இவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் உண்டு. நான் ஏற்கனவே சொன்னபடி சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் ஒரு சேர ஒரே விக்கிரகத்தில் ஒரு புறமும் சக்கரத்தாழ்வாரும் மறுபுறமும் நரசிம்மரும் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எப்படி வந்து தன்னுடைய பதினாறு கைகளில் உள்ள ஆயுதங்களால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கிறாரோ சக்கரத்தாழ்வார், அது போலவே நரசிம்மரும் தனது நான்கு கைகளால், அதாவது இந்த நான்கு கைகளுக்கும் நான்கு விதமான பொருட்கள் இருக்குது. அவை என்னன்னு இப்போ நான் சொல்கிறேன். ஒரு கை அறம், ஒரு கை பொருள், ஒரு கை இன்பம், ஒரு கை வீடு. இப்படி நான்கு கரங்கள் கொண்டு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அவரும் பக்தர்களை பாதுகாத்து நலமுடன் வாழ்கிறதுக்கு வழி செய்கிறார். இப்படி ஒரு சேர இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் யார் ஒருத்தர் தொடர்ந்து வழிபட்டு வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறி அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரு கடவுள்களையும் வணங்குவதனால நமக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், சில பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொன்னேன். அப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்ப்போம். மன நிம்மதி இல்லாதவங்க, நிலையற்ற, அதாவது மனக்கவலையினால் ஒரு நிலையில் இல்லாமல் மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடியவங்க, புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, கே அதாவது தூங்கும்போது கனவுல கெட்ட கெட்ட கனவுகள் வரக்கூடியவங்க, எதிர்மறை எண்ணங்கள் உடையவங்க, மனநிலை சரியில்லாமல் சித்தப்பிரமை பிடித்த மாரி இருக்கக்கூடியவங்க, பில்லி சூனியம் ஏவல் இது போன்ற துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, கடன் சுமை உள்ளவங்க, எதிரிகள் தொல்லைகளால் அவதிப்படக்கூடியவங்க, தொழிலில் நஷ்டம் ஏற்படக்கூடியவங்க, பயம் யம பயம் இருக்கக்கூடியவங்க இந்த நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்குவதனால கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தவிடு பொடியாக்கி அவர்களை கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிப்பட்டு நலமுடன் வாழ்வதற்கு நம்முடைய சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் அவங்களுடைய அருளாசிகளை கண்டிப்பாக வழங்கி நலமுடன் வாழ வைப்பாங்க அப்படின்னு ஐதீகத்தில் மிகவும் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை இது இந்த பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த வழிபாட்டை மேற்கொண்டு கண்டிப்பாக சக்கரத்தாழ்வாருடைய அருளையும் நரசிம்மருடைய அருளையும் பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னு உங்களை அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக பதிவுடன் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.